Hi friends, Mahanadhi upcoming episode என்னென்னு பார்க்கலாம். கோயில் வரைக்கும் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு மேக்கப் பண்ணி சூப்பராக அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க விஜய். ஆனாலும் யமுனா எங்கே போகிறோம் எங்கே போகிறோம்னு யமுனாட்ட காவேரி கேட்ட வண்ணமாக இருக்காங்க. பார்த்தா விடுக்கா, ஏன் இதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்த நகடி, எப்படி விஜய் போய் எடுத்துகிட்டு வந்தாரா? எடுத்துகிட்டு வந்துட்டேனுக்கா, விடுக்கா, அதனால என்னக்கா துருவி துருவி கேள்வி கேட்டுகிட்டே இருக்க அப்படிங்கல. எதுக்குடி பட்டு புடவைலாம் கட்டிட்டா கோயிலுக்கு போவோம் அப்படிங்கல. இப்போ என்ன மாமா ஆசையாக எடுத்து வந்து கொடுத்துருக்கா, கட்டிட்டு வாக்கா அப்படின்னு சொல்லி கட்டிட்டு வர சொல்கிறது என்ன, நகை நட்டெல்லாம் போட சொல்கிறது என்ன. அழகாக ரெண்டு பேரும் மேக்கப் பண்ணிட்டு வராங்க. ரொம்ப அவ்வளவெல்லாம் ஒன்றும் ஆடம்பரம் இல்லைங்க, நார்மல் சேலையில் தான் வர்றாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வர்றாங்க. எங்கள் மாமா மாமான்னு தேடும் நம்ம செல்லம், அதனால் நம்ம கண்ணில் படாமல் நின்றுக்கிறோம் அப்படின்னு வெளியில் போய் விஜய் நின்றுக்கிறாங்க. யாருக்கெல்லாம் விஜய்க்கு தலைக்கு மேலே ஏறி காதல் பித்து வந்து விளையாடுது, காதல் பித்து அப்படியே உச்சக்கட்டத்தில் நிற்கிது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களை தெரிவிச்சிருங்க. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தாங்க பயப்புள்ள விஜய் காவேரி மேலே காதல் பொங்கி பொங்கி வந்துட்டு இருக்குங்க. பொங்கி வரும் காவேரி மாதிரி அவ்வளோ பொங்கிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா காவேரி கூட போயிட்டு செல்லம் அழகு தங்கம்னு பார்த்தா கொஞ்சம் விளையாடுறாரு. காவேரியும் இவர் விளையாடுறாருன்னு நினச்சிக்கிட்டு விளையாட்டு போல் நீங்கள் ஏன் ரொம்ப பண்ணுறீங்க, ஓவர் ஆக்டிங் பண்ணுறீங்க அப்படின்னு விஜய் கூட பதிலுக்கு பதில் மல்லு கட்டி நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் வாச்சலாம் அப்படின்னு சொல்லி காருக்குள்ள ஏற்றி கூப்பிட்டு போகிறாங்க. யமுனா வேற துணைக்கு துணைக்கி இழுத்துக்கிறாரு விஜய். என்ன யமுனா பாரு யமுனா, உங்கள் அக்கா எப்படிலாம் பேசுகிறேன்னு. அக்கா நீ ஏக்கா மாமா திட்டிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்கிறது என்ன சூப்பர் செம்ம சீனுன்னு சொல்லலாம். கூட்டிகிட்டு கா கோயில் வாசல் வரைக்கும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கையையும் காலையும் ஆட்டி ஆட்டிக்கிட்டு வர்றாரு தலைவர். வந்துட்டு வா காவேரி உழுக்கவா அப்படிங்கல. என்னங்க நீங்கள் என்ன விளையாடுறீங்களா, விளையாட்டு காட்டுறீங்களா? எனக்கு உங்களை பற்றி தெரியும், நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஆனால் நம்ம யாருன்னு தான் அங்கே யமுனாவுக்கு தெரியாது. விடு இப்போ என்ன தெரியாட்டி என்ன அப்படிங்கல. அக்கா கல்யாணத்தாக்கா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி உடச்சிடுறாங்க. கல்யாணமா யாருக்குடி, வேற யாருக்கு, நிவினுக்கும் யமுனாவுக்கும் தான் அப்படின்னு விஜய் சொல்ல, என்ன விளையாடுறீங்களா, அவர் நான் சொல்லியே வரல, இப்போ எப்படி வருவாங்க? வருவான் வருவான் கண்டிப்பாக வருவான் அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வரியா இல்லையா உள்ளுக்குள்ள அப்படிங்கல. என்னங்க விளையாடுறீங்களான்னு ஒரு கையில் ஒரு அடி அடிக்கிறாங்க காவேரி விஜய் கையில். பார்த்தா அம்மா அப்படின்னு சொல்லி கையை போட்டு உதறாரு. ஐயோ என்ன வலி வலிக்குது, என்ன பவர் அப்படிங்கிற. பாரு யமுனா உங்கள் அக்கா என்னை அடிக்கிறா பேசாமல் இருக்க. அக்கா என்னக்கா அவர் அடிக்கிற? ஏய் அவர் நடிக்கிறாருடி நடிக்கிறாரு, ஆக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரடு அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க காவேரி. செம்ம சீ சூப்பர் சீன்னு சொல்லலாம். குத்துங்க எஜமா குத்துங்க அப்படிங்கிற மாதிரி தான் அடிக்கிறாரு யமுனா, நடிக்கிறாரு யமுனா நடிக்கிறாரு அப்படின்னு காவேரி சொல்லலை. சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு எஃபெக்ட் போட்டு பார்த்தேன் இவளை ஏமாத்தலான்னு, என்ன பண்ணுறது உஷாராக தான் இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சரி வாங்க போவோம் செல்லம் அப்படிங்கல. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போகிறாங்க. அடியே ஆர்வக்கோளாறு, நீ உண்மையிலே ஆர்வக்கோளாறு தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை முன்ன விட்டு பின்னாடி அப்படி தாங்க ரசிக்கிறாரு. அதனால தாங்க சொன்னேன் விஜய்க்கு தலைக்கு மேலே காதல் பித்து ஏறி போச்சு அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் வரல நிவினை காணாங்கானு அப்படியே பரிதவிப்பாக இருக்கிறாங்க காவேரி. ஃபோனை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போடுறாங்க. நிவினை எடுத்துறாரு. என்ன நிவின் வரலையா அப்படிங்கல. நான் ஏங்க வரணும், நீங்கள் சொன்னால் வரணுமா, நான் வர முடியாது, நீங்கள் ஆட்டி வச்ச பம்பரமா அப்படி இப்படின்னு கத்துறாங்க நிவின். நீங்கள் வந்து தான் மாப்பிள்ள ஆகணும், கண்டிப்பாக நான் கொஞ்ச நேரத்தில் வந்தே தீருவீங்க பாருங்களேன், நீங்கள் சும்மா வந்தால் போதும், இங்கே எல்லா ட்ரெஸ்ஸும் ரெடியாக இருக்குது அப்படிங்கிறாங்க விஜய். சொல்லிக்கிட்டு கீழே அவங்க நிவினோட அப்பா அம்மா இங்கே பசு எல்லாம் வந்துடுறாங்க. வந்த கையோட என்னடா இங்கே நடக்குதுன்னு தாம் தூம்னு குதிக்கிறாங்க.
அப்பா எனக்கு விருப்பமே விருப்பமே இல்லைப்பா, இஷ்டம்லாம் இல்லை, இங்கே விஜய் தான் போட்டு படுத்தி எடுக்கிறாரு, அவன் யாரடா உன் கல்யாணத்தை நிர்ணயிக்கிறதுக்கு அப்படின்னு கத்துறாங்க அவங்க அம்மா. அதுக்கப்புறம் இந்த காவேரி பண்ணுற வேலை எப்படி கல்யாணம் பண்ணாமே நம்ம குடியை கெடுக்கிறாளே, என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படிங்கல. வாங்க மாப்பிள்ள நம்ம கோயிலுக்கு போவோம், இதை ஒன்று ரெண்டு பார்க்காம விடக்கூடாது அப்படிங்கிறாரு பசு. நிவின் உடனே எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைங்கிறேன், நான் எதுக்கு மாமா கோயிலுக்கு வரணும், வரவே முடியாதுன்னு எவ்வளோ ஒத்த கால் நிற்கிறாங்க. ஆனால் அவங்க மூணு பேருமே வரையிலா இல்லை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. அவனை இதோட சும்மா விடக்கூடாது, அவனை மூஞ்சில மூக்கை உடைக்கிற மாதிரி பதில் சொல்லிட்டு வருவான், அப்போ தான் அவன் நம்ம பக்கத்தே திரும்ப மாட்டான், தலை வச்சு படுக்க மாட்டான் அப்படின்னு வீராப்பா வர்றாங்க. இங்கே நடக்கிறது புரியாமல் விஜய் வந்து சும்மா பல்ல பல்ல காமிச்சு சிரிக்கிறாரு, சும்மா ஆக்டிங்கை போடுறாருன்னு நம்மளும் நினைக்கக்கூடாது, தப்பு கணக்கு போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அவர் பார்த்தா தான் பசு, பாஞ்சார்னா புலி. அவரை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஃபஸ்ட்டு சீனை யோசிச்சு பாருங்க, சும்மா செம்ம காண்டாயிருவார். கொஞ்சோன்னு கோவம் உச்சந்தலைக்கு மேலே முடி நட்டுக்குச்சு அவ்வளோதான், அடி துவம்சம் பண்ணிடுவார். வீரத்துலேயும் சரி கோவத்துலேயும் சரி மாஸ் கட்டிடுவார். அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பார்த்தா அது தெரியாமல் இந்த பச்சை பிள்ளைங்க நாலு பேரும் கிளம்பி வர்றாங்க. அதுக்கு இடையில இங்கே ராகினிக்கு ஃபோனை போட்டுறாங்க பசுபதி. ராகினி இப்போ உடனே நீ என்ன பண்ணுற, அங்கே காவேரி ஆத்தாள் இருக்காளுகள அவளுக்கிட்ட போய் எல்லா தகவலையும் சொல்லி இந்த கோயிலுக்கு அனுப்பு அப்படின்றாங்க. அதே மாதிரி இங்கே வத்தி குச்சி போய் இங்கே நல்லா பற்ற வச்சு விடுது. அதுலேயும் ஏளனமாக பேசி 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 மட்டம் தட்டி நீங்கள்லாம் வெக்கம் கட்டவளுகளா, காசு பணம் உள்ளவங்களாம் மயக்க பார்க்குறீங்களாடி அப்படி இப்படின்னு ஏளனமாக பேசிடுது. ஏ வாயை மூடுறி அப்படிலாம் இருக்காதுன்னு அங்கே கொஞ்சம் பஞ்சு டைலாக் விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் பாருங்க பார்த்தா தெரியும்லன்னு சொன்னோன்னே சரி வாங்க போவோம் அப்படின்னு எல்லாரும் அள்ளி அடிச்சுட்டு ஓடி வராங்க. ஆட்டோ பிடிச்சிட்டு இங்கே கரெக்டாக கோயிலுக்கு வர்றாங்க. இங்கே பார்த்தா நிவினும் போகிறாங்க. இங்கே காணாம் காணாம்னு சொல்லிட்டு இருக்கையில நிவினை பார்த்தோன்னா யமுனா பிள்ளைக்கு ரொம்ப தான் சந்தோஷம் தாங்கலை. பார்த்தா எல்லாரும் அப்பா அம்மா மாமா எல்லாரும் வர பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. காவேரி என்ன பாஸ் என்ன இவங்களாம் வராங்க அப்படிங்கல. ஆமாம் அவங்களும் வர வேணாமா, பெத்த பிள்ளை கல்யாணத்துக்கு இருக்க வேணாமா, குறிப்பாக தாய் மாமா இருக்கணும்ல அப்படிங்கிறாங்க. காவேரி அதிர்ச்சி அடைகிறாங்க. காவேரிக்கு அப்போ தான் ஒன்று புரியுது, என்ன நீங்கள் கல்யாணம் நடத்துகிற மாதிரி ஐவாஸ் பண்ணுறீங்களா, நீங்கள் இப்போ கல்யாணம் இப்போ எப்படியும் இவங்கெல்லாம் பார்த்தா நடத்த விட மாட்டாங்க, ஆனால் நான் என்ன பண்ணுவேன் யமுனா அப்படிங்கிற மாதிரி நடிக்க பார்க்குறீங்க, என்னை ஏமாற்ற பார்க்குறீங்க. ஐயோ என்ன காவேரி நீ எப்போ பார்த்தாலும் இந்த மாமாவை தப்பாகவே நினச்சிட்டு இருக்க, நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றியே தீருவேன், அதில் என் பொண்டாட்டி கொடுத்த வாக்கை நான் காப்பாற்றி ஆகணும்ல. ஆமாம் ஆமாம் நீங்கள் தான் வாக்கு பல பேருக்கு பல விதமாக கொடுத்து வச்சிருக்கீங்களே, அதாவது நிவினுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தாரு இல்லையா, அதை வச்சு சொல்கிறாங்க. ஐயோ இவ எதா இருந்தாலும் அதையே சொல்கிறாளே, நீ சும்மா இரு காவேரி அப்படிங்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் பக்கத்தில் வந்துடுறாங்க. பசு வந்து டயலாக் அள்ளி விடுறாரு. என்னப்பா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்ன என் மாப்பிள்ளைய மயக்க பார்க்குறியா, ஏமா காவேரி உனக்கு அந்த பொழப்ப நீ விடவே மாட்டியா, இப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருப்பியா, கொஞ்சம் கூட உனக்கு ரோசம் புத்தி திருந்தவே மாட்டியா அப்படிங்கல. போலீர்னு ஒரு அறை கொடுக்குறதுக்கு ஓங்கி வராரு விஜய். ஆனால் அடக்கிக்கிறாங்க கோயிலுங்கிறதுனால. என்ன நினச்சிட்டு இருக்க, என் பொண்டாட்டியை பற்றி பேசக்கூடாதுன்னு அன்னைக்கு ரிசப்ஷனை வச்சு சொன்னது சொன்னது தான், மறுபடியும் இனிமேல் ஒரு வார்த்தை பேசினேன் வை குறும்பி கூத்தாடிடும் அப்படின்னோடனே பசு அப்படியே அடங்கிறாங்க. அதுக்கப்புறம் டே நிவின் வாடா நம்ம கிளம்புவோம், இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, அப்புறம் எதுக்குடா இங்கே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நிவின் வந்தால் கோவப்பட்டுக்கிட்டு வரமாட்டேன்னீங்க, இப்போ என்ன வந்துட்டு பேசாமல் நிற்கிறீங்க அப்படிங்கல. இங்கே பாருங்கள் விஜய், நான் நேற்றுலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து என்னை கம்பல் பண்ணிகிட்டே இருக்கீங்க, எனக்கு யமுனா வேணாம், நான் பிடிக்கல, நான் வந்து நார்மலாக தான் பழகினேன் அப்படி இப்படின்னு அள்ளி விட்றாரு நிவின். அதெல்லாம் முடியாதுடி தங்கம், அப்படிலாம் சொன்னால் என்ன அர்த்தம்? இப்போ பாருங்கள் உங்கள் மேலே பயங்கரமான ஒரு கேஸ் இருக்குது, அது தெரியுமா அப்படிங்கல. நிவினம்மா, டேய் என்னடா என்னடி காவேரி என்ன நினச்சிட்டு இருக்க, என் பிள்ளைய மயக்க பார்க்குறியா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. பயங்கரமாக அப்படியே செம்ம கண்டாய் கத்திடுறாரு விஜய். இந்நேரம் வரைக்கும் எல்லாரும் எல்லாத்த பற்றியும் பேசிகிட்டு இருந்தீங்க, நான் பொறுத்துட்டு இருந்தேன். ஆனால் என் காவேரி பற்றி யாராவது ஒரு வார்த்தை பேசுனீங்க தொலைச்சிருவேன் தொலைச்சு, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆடி போடுறாரு. செம்ம கோவத்தோட அப்படியே கத்திடுறாங்க. காவேரி ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. என்னடா அது நம்ம பாசா இது இப்படியெல்லாம் பேசுகிறாரே, நம்ம கூட நடிக்கிறாருன்னு நினச்சோம், அப்போ ரியலாக தான் இருக்காரா, உண்மையிலே கல்யாணம் பண்ணி வைக்க ஆசைப்படுறாரா? ச்சே என்னடி காவேரி நீ புத்தி கெட்டத்தனமாக இப்படி நடந்துக்கிட்டே, இப்போ பாரு அவர் கல்யாணம் பண்ணி வைக்க தான் ஆசைப்பட்டிருக்காரு, ச்சே ச்சே அப்படின்னு நினச்சிட்டு அம்மா ஆத்தா தாயே என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தாலி கட்டுறீங்களா இல்லையா, இங்கே பாரு ஒரு பிள்ளையை கட்டாயப்படுத்தி தாலி கட்ட சொல்கிறீங்கன்னு நாங்கள் போலீஸுக்கு கால் பண்ணுவோம் அப்படின்ட்டு, ஆ பண்ணுங்க பண்ணுங்க அப்படிங்கிறாங்க விஜய். உடனே என்ன பண்ண மாட்டோம்னு நினைக்கிறியா அப்படின்னு விஜய் உடனே கால் பண்ணுறாங்க. அதுங்க பார்த்தா பண்ணி ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கட்டாய கல்யாணம் பண்ணுறாங்கன்னு சொல்லி வாய் மூடலை. அடுத்து கரெக்டாக போலீஸ் வந்து நிற்கிது. என்ன தமிழ்நாட்டு போலீஸு கால் பண்ணி வைக்கங்காட்டியும் பொசுக்குன்னு வந்து நிற்கிறாங்க அப்படிங்கல. ஹலோ அது நீங்கள் கால் பண்ண போலீஸ் இல்லை, ஐ ஆம் கால் பண்ண போலீஸ் அப்படிங்கிறாங்க விஜய். என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்களா? கரெக்டாக போலீஸ் வந்துடுது. நான் தான் தெரிவித்தேன் போலீஸுக்கு அப்படிங்கல. அங்கே காவேரி அம்மா அக்கா அக்கா எல்லோரும் வந்துடுறாங்க. என்னடி இங்கே நடக்குதுன்னு தாம் தும்னு குதிக்கிறாங்க. போலீஸ் வந்துடுது. வந்த கையோட விஜய் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இதான் நீங்களே கேட்டுக்கோங்க இவங்க தான் அப்படிங்கல. என்னையா நீ பாட்டுக்கு ஆஸ்பத்திரியில இருந்துட்டு வாக்கு மூலமும் கொடுக்கல, ஒன்றும் பண்ணலை, அந்த பொண்ணு உன்னை காதலிச்சுதான் இந்த மாதிரி போயிடுச்சாமே, இந்த மாதிரி தவறான முடிவு எடுத்துக்கிச்சாமே, இப்போ ஒன்றும் இல்லை, அவங்க மட்டும் மருது கொடுத்தாங்கன்னு வைங்களேன் உங்களை உள்ளார தூக்கி வச்சிருவோம், என்ன நினைக்கிறீங்க ஐயா அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்கள. ஐயோ வேணாம் வேணாம் அப்படின்னு அங்கே நிவின் அப்பா கெஞ்சுறாரு, கதறாரு. என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, ஒரு பொண்ணை ஏமாற்றுவீங்க, கடைசியில் அவள் த தவறான முடிவுக்கு போகிற அளவுக்கு பண்ணுவீங்களா அப்படிங்கிற நிவின் இருந்துட்டு ஒன்றும் பேச முடியாமல் தவிக்கிறாங்க. நிவின் அப்பா டேய் இந்த பிரச்சனையெல்லாம் வேணாம்டா, நீ பாட்டுக்கு பழகிடுற, பழகிட்டு இப்போ என்ன பாரு எவ்வளோ வேதனை வருது, மொதல் கட்டி தொலை கல்யாணத்தை அப்படிங்கிறாங்க. அப்படியே வேறு வழி இல்லாமல் சரிங்க இன்ஸ்பெக்டர் நான் சம்மதிக்கிறேன் அப்படிங்கல. இங்கே யமுனா இருக்கிறாங்க. யமுனா வா யமுனா அப்படிங்கல கையை அப்படியே தட்டி விட்றாரு விஜய், கையை தட்டி விட்டுறாங்க யமுனா. என்ன காவேரி ஏன் அப்படிங்கல. எனக்கு வேணாம் மாமா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கல. எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, இவ்வளோ கம்பல் பண்ணி கஷ்டப்படுத்தி அவரை நான் கல்யாணம் பண்ணி நான் நல்லா இருப்பேனான்னு எனக்கு தெரியல, எனக்கு வேணாம், எனக்கு என் படிப்பு மட்டுமே போதும் அப்படிங்கிறாங்க யமுனா. அது வரைக்கும் என் காவேரி குடும்பத்தில் எல்லாரும் கத்துனவங்க இப்போ தான் நீ நல்ல முடிவெடுத்திருக்கிற, என் பிள்ளைங்கிறத நிரூபிச்சுட்ட வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க யமுனாவை. பார்த்தா அப்படியே நிவினை பார்க்குறாங்க. ச்சே நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை, ஒரு பொண்ணு மனசு, நான் அப்படி என்ன பாதகத்தி ஆயிட்டேன், நான் அவ்வளோ கேடு கெட்டவளா இல்லை பொல்லாதவளா, நான் உங்களுக்கு இஷ்டம் இல்லை தான், இருந்தாலும் நான் பழகுனேன் உயிராக இருக்கேன் அப்படிங்கிறது தெரிஞ்சும் என்னை ஏற்றுக்க மனசு இல்லையே. ஒவ்வொருத்தவங்க ஒரு அன்பை பார்த்துட்டு மனசு மாறாமையாக இருக்கிறாங்க, அப்படியே பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரியே நீங்கள் வாழ போகிறீங்க கடைசி வரைக்கும், இப்படியாவா அப்படி கடைசி வரைக்கும் கண் இருந்து கண்ணை மூட போகிறீங்க, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணாமல் இருக்க போகிறீங்க, ஆனால் என்னை வேணாம்னு சொல்லிட்டீங்கல்ல, இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, நீங்களே வந்தாலும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. காவேரி இருந்துட்டு ஏ இருடி இருடி நிவின் ப்ளீஸ் நிவின், என் தங்கச்சி மாதிரி பொண்ணு உங்களுக்கு கிடைக்காது, கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. அதே மாதிரி விஜய் நீ இரு காவேரின்ட்டு ப்ளீஸ் நான் க நிவின் நான் ஏதோ தப்பு பண்ணாலும் பண்ண மன்னிச்சுக்கோங்க, நான் காவேரி ஏற்றுக்கங்க அப்படிங்கிறாங்க. பஸ் இருந்துட்டு அதெல்லாம் வேணாம் அப்படிங்களா. ஏ நீ என்ன சொல்கிறது அப்படின்னு போலீஸ் வந்துடுறாங்க. நீங்கள் பண்ணுனாலும் சரி பண்ணாட்டியும் சரி யமுனா நீங்கள் வந்து கல்யாணமே பண்ணிக்காட்டியும் சரி என்ன ஆனாலும் சரி இவரை நாங்கள் கைது பண்ணுறது உறுதி தான். ஏன்னா நீங்கள் தவறான முடிவுக்கு போயிருக்க காரணம் இவங்க தான், உங்கள் மாமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிடுறாங்களா. இங்கே யமுனா சொல்கிறாங்க, ஐயோ சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது அவர், ஆனால் நான் சூசைட் பண்ண போனது நான் அப்படிங்கல, நான் சொன்னா தான் நீங்கள் எடுத்துக்கணும், அப்படிலாம் அவர் காரணம் இல்லை, என்னோடய படிப்பு விஷயம் தான் காரணம். அப்போ உங்கள் மாமா அப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கல, அவர் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க, தப்பு பண்ணாங்கிறத விட என் மேலே உள்ள பாசத்தில் அப்படி பண்ணிட்டாரு, இந்த மாதிரி இருக்கலாமோ அப்படின்னு யூகிச்சு பண்ணிட்டாங்க. எங்கள் மாமா மேலேயும் எந்த தப்பும் இல்லை, அவரையும் விட்டுருங்க, இவரையும் நிவினையும் விட்டுருங்க, அவரெல்லாம் கைது பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக போலீஸ் கைது பண்ண போயிடுறாங்க. நிவினை கையை போ கையில் விளங்க மாட்டேன் இங்கே யமுனா சொல்லவும், ஐயோ நிறுத்தியா அப்படின்றாரு இன்ஸ்பெக்டர். கைது பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த கான்ஸ்டபிள் எடுத்துடுறாங்க. என்ன சார் அப்படிங்கல, வேணான்னு அவங்களே சொல்லிட்டாங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும். உடனே விஜய் வராங்க. யமுனா உன் வாழ்க்கையை நீ ஏன் கெடுத்துக்கிற அப்படிங்கல. இல்லை மாமா நீங்கள் எனக்கா எவ்வளோ எஃபெக்ட் எஃபெக்ட் போட்டிருக்கீங்க, நான் வந்து ஒன்று அந்த தப்புன்னு சொல்லலை, அது வரைக்கும் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், எனக்கு ஒரு தகப்பன் மாதிரி இருந்து எல்லாம் பண்ணீங்க, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஆனால் எனக்கு இது வேணாம் மாமா, எனக்கு என்ன, எனக்கு அக்கா கங்காவும் குமரனும் நம்ம மாமாவும் நல்லா வாழணும், நீங்களும் காவேரி அக்காவும் நல்லா வாழணும், அப்புறம் என் தங்கச்சியை படிக்க வைக்கணும், இதை பார்த்துட்டு கண்ணால் நான் வாழ்ந்துட்டு போகிறேன், அவ்வளோதான் எனக்கு இனிமேல் வாழ்க்கைங்கிறது ஒன்றும் இல்லை. ஆனால் வாழ்க்கைங்கிறது ஒன்றும் இல்லை, காதல்ங்கிறது ஒன்றும் இல்லை. இனி எங்கள் அம்மா பாட்டி என் தங்கச்சிக்காக நான் வாழ போகிறேன், கண்டிப்பாக படித்து முன்னேறி கலெக்டர் ஆகி காட்டுவேன், நான் எல்லா ஆசையும் நிறைவேற்றுவேன். வாங்க மாமா, இது வேணாம் மாமா, இது தப்பு, தெரியாமல் நான் தப்பு பண்ணிட்டேன், புத்தியை ஒத்தி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இல்லைக்கா இல்லை யமுனா, யமுனா ப்ளீஸ் நான் சொல்கிறது கேளு அப்படிங்கல. வேணாம் மாமா கிளம்புறியலா இல்லையா அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தியாயா எப்படி உன் மேலே உசுர அந்த பொண்ணு இப்படி உனக்கு ஒன்றுன்னொன்று நீ வேணான்னு சொல்லியும் கைது பண்ணாதுன்னு சொல்லி கேஸை வாபஸ் வாங்கியிருக்கு. அவன் மேலே நான் உயிராக இருக்கேன்னு தெரிஞ்சும் நான் மாமா மேலே பழி வந்தாலும் பரவாயில்லன்னு நான் தப்பாக பண்ணிட்டேன்னு என்னைய தானே என் மேலே குற்றச்சாட்டை வச்சுட்டா அப்படிங்களா. அப்போ எந்த அளவுக்கு உன் மேலே லவ் வச்சிருக்கிறா, இதை கூட நீ புரிஞ்சுக்கல, என்ன தையா நீ போயா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜய் கிளம்ப போகிறாங்க. பார்த்தீங்கன்னா நிவின் அப்பா வந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க அப்படிங்கிறாங்க. எல்லாரும் நிற்கிறாங்க. நான் மனசார சம்மதிக்கிறேங்க, இந்த பொண்ணு இந்த பொண்ணை நான் மருமகளாக ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் அதிர்ச்சியாகி போய் பார்க்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.